ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sarguna Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல மொறு மொறுன்னு ரவா தோசை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. நம்ம சுட்டு வைக்க வைக்க ஒன்று கூட மிஞ்சாது, காலி ஆகிட்டே இருக்கும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ரவா தோசை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நல்லா மாவு கலக்கிற மாதிரி இந்த மாதிரி பெரிய பவுலாக ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு ரவா சேர்த்துக்கலாம். இதோட அளவு பார்த்திங்கன்னா 250 கிராம். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இதுவும் வந்து 250 கிராம். இது கூடவே அடுத்ததாக அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கோதுமை மாவு சேர்த்து தான் செய்ய போகிறேன். ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. அதோடவே ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றிட்டு கட்டிகள் இல்லாமல் நல்லா விஸ்கு வச்சுட்டு இல்லைன்னா ஸ்பூன் வச்சுட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். முதல்ல ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றிட்டு இதை மாதிரி கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி கலந்துக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சியாச்சு. அதுக்கப்புறமா மறுபடியும் நான் ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றிக்கிறேன். உங்கள்கிட்ட அரை லிட்டர் தண்ணி பிடிக்கிற பாத்திரம் இல்லைன்னா சொம்பு இருந்தால் அதை வச்சு நீங்கள் அளந்து அளந்து ஊற்றிக்கலாம். இப்போ நான் நல்லா கலந்து விட்டுட்டேன் பாருங்கள். இப்போ கரண்டி வச்சு கலக்கி காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இதுவே கொஞ்சம் திக்காக தான் இருக்குது. நம்ம இதை நம்ம ஊற வைக்கணும். ஊற வச்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதை ஒரு மூடி போட்டுட்டு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் அப்படியே நல்லா ஊறட்டுங்க. இப்போ அதுக்குள்ளே இதுக்கு ஒரு சட்னி அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு கால் மூடி தேங்காவை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இது கூடவே ஒரு 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. தேங்காய் சட்னிக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் அதிகமாகவும் பொட்டுக்கடலை கம்மியாகவும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை மிளகாயை இது மாதிரி ஒடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 4 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. முதல்ல கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த சட்னி பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். தாளிப்பு கரண்டில் எண்ணெய், கடுகு, சீரகம், உளுந்து சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா தாளிச்சிட்டு இதை கொட்டிடுங்க. அவ்வளோதான். இப்போ ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. சூப்பராக சட்னி தயாராகிடுச்சு பாருங்கள். இப்போ இது ஒரு பக்கமாக வச்சிடலாம். இப்போது ரவா பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 20 நிமிஷமாக நல்லா ஊறிட்டு இருக்குது. இப்போது இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே ஒரு 2 பச்சை மிளகாவை இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை ரொம்ப பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க.
அடுத்ததாக இது கூட ஒரு மீடியம் சைஸ் கேரட் வந்து கேரட் துருவியில் துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக இது கூட ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகளை அதையும் பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு இனுக்கு கறிவேப்பிலையும் இது மாதிரி பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே இஞ்சி இருந்தால் ஒரு துண்டு இஞ்சி வந்து நல்லா துருவிட்டு சேர்த்துக்கோங்க. வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மறுபடியும் ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரவா தோசைக்கு வந்து இந்த மாவு பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் வந்து தோசை மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து தோசை வந்து ஊற்றுறதுக்கு நல்லாயிருக்கும். எப்பவுமே இது கொஞ்சம் ஓட்டை ஓட்டையாக வரணும் தோசை. அதனால் இந்த மாதிரி தண்ணியாக வச்சா தான் அந்த மாதிரி வரும். இப்போ நல்லா தோசை தவா வந்து நல்லா சூடுபடுத்தி வச்சுக்கோங்க. பாருங்கள், ஊற்றும் போதே தெரியுது பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம ஊற்றும் போது ஓட்டை ஓட்டையாக வரணும். ரவா தோசை வந்து இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி நல்லா ஊற்றிட்டு அடுப்பை வந்து இப்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது மேலே ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு நெய் வேணும்னா நெய் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா எண்ணெய் வேணும்னா எண்ணெயும் ஊற்றிக்கலாம். இது நல்லா வெந்து வரட்டும், அது வரையும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இந்த மாதிரி செய்து கொடுத்தோம்னா சுட சுட காலியாகிட்டே இருக்குங்க. ஒன்று கூட மிஞ்சாது, சுடுறவங்களுக்கு கூட கிடைக்காது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இதை திருப்பி போடணுன்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு வேணும்னா திருப்பி போட்டு கூட எடுத்துக்கலாம். பாருங்கள், மொறு மொறுன்னு ரவா தோசை எவ்வளோ சூப்பராக பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது பாருங்கள். திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். இதுக்கு சைடிஷ் பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி, தக்காளி சட்னியோடு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்குங்க. சாம்பார் கூட கூட தொட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நிற்க செய்து பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சர்க்குணா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. நன்றி, வணக்கம்.